திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் தன்னை நாய் அப்படின்னு பல பாடல்கள்ல பல இடங்கள்ல சொல்லியிருப்பாரு. இந்த பாடல்ல கூட பொல்லா நாயான நீசன் என்னை ஆண்டாய் அப்படின்னு பாடியிருப்பாரு. தன்னை நாய் அப்படின்னு கூட சொல்லல, பொல்லா நாய் அப்படின்னும் நீசனான நாய் அப்படின்னும் ஏன் சொன்னாரு அப்படின்னு பார்ப்போம். பொதுவா முன்னோர்கள் நாய இழி பிறவின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது சாப்பிட்டதையே வாந்தி எடுத்து மீண்டும் அதையே சாப்பிடுமா, அதனால அதை இழி பிறவி அப்படின்னு சொன்னாங்க. என்னதான் நாய் இழி பிறவியா இருந்தாலும் அது மாதிரி நன்றி உணர்வோட நம்மளால கூட இருக்க முடியாது. நாயினாலே நன்றி உள்ளது அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணும். அந்த நன்றி உணர்வு கூட எனக்கு இல்லையே அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் அவரை நாயின்னு சொல்லாம பொல்லா நாய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பொல்லா அப்படின்னா தீய அப்படின்னு அர்த்தம். அப்போ மாணிக்க வாசகர் தன்னை நன்றி உணர்வு இல்லாத பொல்லாத நாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நீசனான நாய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா நாயினத்துக்கே உரிய காத்தல் என்ற தொழிலையும் செய்யாத நாய் அப்படின்னு பொருள். நாயினாலே பொதுவா காவல் காக்கும், வீட்டை காவல் காக்கும் அப்படிங்கிறதுனாலதான் பெரும்பாலும் நம்ம அதை வளர்ப்போம். ஆனா அதுக்கு இருக்க வேண்டிய இயல்பா இருக்கிற அந்த வேலையை கூட செய்யாததான் நீசன் அப்படின்னு சொல்றது மரபு. மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல நீசன் என்னை ஆண்டாய் அப்படின்னு பாடியிருப்பாரு. மனுஷனுக்கு பொதுவா ஒரு இயல்பு இருக்கும்ல, அந்த இயல்பு கூட எனக்கு இல்லையே அப்படின்னு தன்னை நீசன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நன்றி உணர்வு இல்லாததுனால தன்னை பொல்லா நாய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனாலும் இதையெல்லாம் பொருட்படுத்தாம இறைவா நீ என்ன ஆட்கொண்டாயே, நீ என்ன ஆட்கொண்ட பிறகாவது நீ செஞ்ச இந்த கருணைய நன்றி உணர்வோடு நினைச்சிருக்கணும்ல. ஆனா அப்பவும் கூட நான் உன்னை நினைக்காம இருந்துட்டேனே. ஒரு சாதாரண மனுஷங்க கூட இப்படி இருக்க மாட்டாங்க, ஆனா நான் சாதாரண மனுஷங்களை விட இழிவான நீசனாகி விட்டேனே அப்படின்னு பாடுறாரு. இப்போ நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருப்பாரு. இப்போ இந்த பாடலோட உள்ளார்ந்த அர்த்தத்தை பார்ப்போம். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல உடல் உணர்ச்சியில் உழன்று கிடந்த என்னை நீ ஆட்கொண்ட அப்படின்னு சொல்றாரு. முதல்ல உணர்வு, உணர்ச்சி, இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்ப்போம்.
உணர்வு அப்படிங்கிறது இயல்பாவே நமக்குள்ள தோன்றது. இப்போ இரவு நேரத்துல சாலையில தனியா நம்ம மட்டும் நடந்து போறோம். அப்போ நமக்கு ஒரு விதமான பயம் வரும். அதுக்கு பேர் தான் பய உணர்வு. அது இயற்கையாவே நமக்குள்ள இருந்து வரும். உணர்ச்சி அப்படிங்கிறது ஒருத்தர் பண்றது நமக்கு பிடிக்கல, உடனே அவர் மேல கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. வந்ததும் நம்ம என்ன பண்றோம்? உடனே அவர்கிட்ட போய் அவரை திட்டுறோம், அடிக்கிறோம், கத்துறோம். இதுக்கு பேர் தான் உணர்ச்சி. உணர்வு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது, அதை கட்டுப்படுத்தவும் தேவையில்லை, அது இயற்கையாவே வரும். ஆனா உணர்ச்சிய நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வைக்கணும். மகாபாரதத்துல கௌரவர்கள் 100 பேர் இருப்பாங்கல்ல, அது மாதிரி நம்ம கிட்டையும் 100 வகையான உணர்ச்சிகள் இருக்குமா. அத பஞ்ச பாண்டவர்கள் என்ற ஐம்புலன்கள் வழியா கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா பேரின்பம் என்ற பரமானந்தத்தை அடையலாம் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்குத்தான் இந்த காவியமே படைக்கப்பட்டதா கூட பெரியவங்க சொல்லுவாங்க. எதெல்லாம் உணர்ச்சிகள் அப்படின்னு பார்ப்போம். கோபம், அன்பு, காதல், காமம், கவலை, மன அழுத்தம், மன உளைச்சல், தவிப்பு, பற்று, ஆனந்தம், பொறாமை, வலி, சலிப்பு, இந்த மாதிரி நிறைய உணர்ச்சிகள் இருக்கு. இந்த உடல் உணர்ச்சிகள் எல்லாமே எல்லா மனுஷங்க கிட்டயும் இருக்கும். மாணிக்கவாசகர் சொல்றாரு, நானும் சாதாரண மனுஷன் மாதிரிதான் உடல் உணர்ச்சியில உழன்று கிடந்தேன். அப்படிப்பட்ட என்னையும் இறைவன் ஆட்கொண்டிருக்காரே. அப்படி இருக்கும்போது நான் அவரை நன்றி உணர்வோடு நினைச்சிருக்கணும்ல. ஆனா நான் அப்பவும் அவரை நினைக்காம விட்டுட்டேனே. இன்னும் உடல் உணர்ச்சியிலேயே கிடந்து பொல்லா நாயை போல நீசனாகி இருக்கேனே அப்படின்னு சொல்றாரு. இப்படி சிவ சிந்தனை இல்லாம உடல் உணர்ச்சியிலேயே உழன்று கிடக்கிறேனே, இப்போ நான் என்ன செய்யன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு பாடி முடிப்பாரு. இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம உடல் உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இறைவனை இடைவிடாம நினைக்கணும். அப்போதான் நம்ம ஆன்மா தூய்மையாகும். அதாவது எந்த ஒரு உணர்வு வந்தாலும் அதை உணர்ச்சி நிலைக்கு கொண்டு போகாம அந்த உணர்வை இறைவன் பக்கமா திசை திருப்பிடணும். அப்போதான் நம்ம உணர்ச்சி நிலைக்கு போக மாட்டோம், உணர்ச்சி வயப்பட மாட்டோம். அப்ப நம்ம ஆன்மாவும் தூய்மையாகும். இதுதான் இந்த பாடலோட உள்ளார்ந்த பொருள். இதைத்தான் ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்றல்லா பொல்லா நாயான நீசனென்னை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.